வணக்கம் நண்பர்களே, நான் செந்தில்வேல். இது மரபு செல்வமாம் திருக்குறளை நவீன நோக்கில் நவீன பின்புலத்தில் வைத்து நவீன கவிதையைப் போல வாசிக்கும் ஒரு எளிய முயற்சி. விருந்தோம்பல் அதிகாரம் பார்த்துட்டு இருக்கோம். விருந்தோம்பல்ல இப்படி விழுந்து விழுந்து உபசாரம் செய்வதால் என்னையா பயன் அப்படின்னு நம்ம வந்து வள்ளுவர் தாத்தாவை கேள்வி கேட்கிறோம்னா அதற்கு அவர் ஒரு பதில் சொல்வது போன்ற குறள் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற குறள். இணை துணைத்ததன் இணை துணைத்தென்ப ஒன்றில்லை, இணை துணைத்தென்ப ஒன்றில்லை, விருந்தின் துணை துணை வேள்வி பயன். இணை துணை தென்ப ஒன்றில்லை. இதுதான் துணை என்றால் அளவு, இணை துணை என்றால் இணை, இந்த அளவு, இந்த அளவு தென் இந்த அளவு என்பது ஒன்றில்லை. இதற்கு இவ்வளவுதான் பலன் அப்படின்னு நம்ம டிஃபைன் பண்ணிலாம் ஒன்றும் சொல்லிட முடியாது. எதை சொல்றார்? விருந்தோம்பலுடைய பலன்கிறது வந்து இதனுடைய அளவு, இந்த இந்த விருந்துக்கு நீ இவ்வளவு பண்ணா இவ்வளவுதான் பலன்னு ஒன்றா அளந்து சொல்லிட முடியாது. அது எதற்கு சமானம்னு சொல்றாரு பாருங்க. விருந்தின் துணை துணை வேள்வி பயன். ஒரு வேள்வி எப்படி ஒரு பயனை அளிக்கும் என்று உன்னால் உறுதியாக சொல்லிவிட முடியாதோ அது அந்த வேள்வி நிகழும் கணம், வேள்விக்கு வேள்வியில் இடப்படும் அவி, வேள்வி செய்பவனின் தூய்மை, வேள்வியில் வந்து இறங்கும் தெய்வம், இப்படி மத் அத்தனை ஃபேக்டரும் கலந்துதான் அந்த ஒரு வேள்விக்கு பயன் அப்படின்னு இருக்கிறது போல ஒரு விருந்தும் ஒரு வேள்வியும் சமம் அப்படின்னு சொல்றார். ஒரு ஒரு விருந்தும் ஒரு இல்வாழ்பவன், சாதாரணமாக இல்வாழ்க்கை வாழ்பவன் செய்யக்கூடிய மிகப்பெரிய வேள்வி வந்து இந்த விருந்து. நீ விருந்தோம்புதல் மூலம் நீ மிக தெளிவாக மிக என்ன சொல்றது, உனக்கென்று ஒன்று எடுத்து வைக்காமல் நீ அவனுடைய மிச்சத்தை நான் உண்டு கொள்ளலாம் என்று வந்த விருந்தினனை முதன்மையாக்கி தனக்கென்று ஒன்று வைக்காமல் எவ்வளவு நீ செய்கிறாயோ, எவ்வளவு கவனமாக ஓம்பி காக்கிறாயோ, அப்படி நீ விருந்து விருந்து எதிர்கொள்வாய் என்றால் அது ஒரு வேள்விக்கு சமானம். அதன் பலன் அதில் வரக்கூடிய விருந்தினர், அந்த நீ விருந்தை நீ செய்த விதம் எல்லாம் சேர்ந்தது. இது இவ்வளவுதான் நான் பலன் சொல்லிட முடியாது. விருந்தும் வேள்வியும் சமம் அப்படின்னு சொல்றார். விருந் விருந்தே வேள்வியாகக்கூடிய கணங்கள் உண்டு வாழ்க்கை. அது நம் ஒரு ஒரு இல்வாழ்வனாக சாதாரண வாழ்க்கை வாழும் பொழுது நாம் எல்லா விஷயங்களையும் நமக்காக நமக்காக என்றே செய்து கொண்டிருக்கும் பொழுது நாம் பிறருக்காக என்று ஒன்று செய்து பிறருக்காக ஒன்று ஒன்றை செய்து அவர்கள் அதை மகிழும் பொழுது அதில் நமக்கு நமக்கு கிடைக்கக்கூடிய சந்தோஷம் இருக்கு. அந்த சந்தோஷமே மகிழ்ச்சி, அந்த சந்தோஷமே வெற்றி. நன்றி நண்பர்களே, தொடர்ந்து நாளை சந்திக்கலாம். நன்றி.